ஹாய் உறவுகளே, காலை வணக்கம். எப்பவும் போல் சூப்பரான டே இன்றைக்கி. உங்கள் கூட இந்த பதிவை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். அப்புறம் வந்து என்ன காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னா, தெரியுதா? கண்டிப்பாக தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், என் கையிலையும் வச்சுருக்கேன். ஆமாம், அதுதான் இங்கே போர்டு பார்த்தாச்சா? Yes, right. ஆமாம், பாரிஜாத செடி தான் காட்டுறேன். பாரிஜாதம் கண்டிப்பாக தெரியாதவங்க இருக்கவே முடியாது. நான் இந்த போஸ்ட்டை நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி, இந்த போஸ்ட் கிடையாது, இது மாதிரி இந்த பாரிஜாத செடியை வச்சு நான் நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன். ஒரு நாள் நீங்கள் பார்க்கலன்னா கீழே இருக்க வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் என்னை வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன எல்லா போஸ்ட்லேயும் பூ வச்சுருக்கீங்களே, அவங்களுக்கு என்ன பூ அவ்வளோ பிடிக்குமா, நீங்கள் பூ இல்லாமல் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதில், இதை நம்ம ஆன்சர். ஆமாம், அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு நான் மேக் பண்ணி போடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூ இருக்கா? இங்கே பாருங்கள், சென்டரில் இருக்குது. கண்டிப்பாக தெரியும். நிறைய பூ இருக்குது இந்த செடியில். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் எனக்காக தலையில் பறித்து வைக்கிறதுக்கு. ஆக்சுவலாக நான் தலையில் வைக்கிறத எடுக்கிறதுக்கு யாரும் என் கூட இல்லை, அதனால் நான் அதை உங்கள்கிட்ட காட்ட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. மற்றபடி பூவை பற்றி சொல்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவே போடுறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், பூன்னு சொன்னதை இவ சிரிக்கிறா, என்னை பற்றி பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இவளோட பேர் எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இவளோட செடி இதுதான், இவளோட இதுதான். பட் இவளும் ஹாப்பியாக சிரிக்கிறா காலையில். ஏன்னா இன்றைக்கி வந்து மழை தோறி, இங்கே பாருங்க தண்ணி தெரியுதா? காலையில் மழை தோறிச்சா, ஸோ அதனால் தண்ணி ஈரத்தோடு இருக்கா, ஜாலியாக இருக்கா. பூவை பற்றி சொன்னேன் இல்லையா, சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து எப்பயுமே பூ ரொம்ப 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 பிடிக்குங்க. அதுலேயும் ஸ்பெஷலி வந்து இந்த இது செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி. எனக்கு வந்து மல்லிப்பூனா ரொம்ப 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 பிடிக்கும். அதே மாதிரி ஜாதி பூ பிடிக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இருங்க தெரியுதான்னு பாருங்கள். அந்த என்னது கையில் இருக்கே பாரிஜாதம் செடியில் நிறைய பூ இருக்குது. டிஸ்டன்ஸில் பாருங்களேன், தெரியுதா? கீழே ஒன்று. ஓ, இலை வந்து அந்த கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பட் அங்கே நிறைய இருக்குது பூ. அதுவும் மேலே எப்படி காட்டுறேன்னு எனக்கே தெரியல, உங்களுக்கு காட்டுறேனா இல்லையானே தெரியல. எனவே நிறைய இருக்குது பூ அந்த செடியில். நமக்கு தலையில் வைக்க ஒன்று போதும், அதனால் ஒன்று மட்டும்தான் பறித்தேன். எனக்கு பூனா ரொம்ப பிடிக்குங்க, கொஞ்சம் இல்லை ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் எப்பயுமே நான் வந்து அதிகப்படி பூ வைக்க தான் விரும்புவேன்.
இப்போ ட்ரெண்ட் ஆகிடுச்சு பிளாஸ்டிக் பூ. ஸோ ஏன்னா நம்ம வந்து சீசன் டைமில் பூ கிடைக்கும், கிடைக்காது. இன்னொன்று நம்ம போய் வாங்கணும். சம்டைம் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கூட இருக்கும். சம்டைம் நம்ம எதிர்பார்க்குற பூ கிடைக்காது. இந்த செடி வந்து அரளிப்பூன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியல. அதனால் பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து இப்போ இருக்கிற இது என்னென்னா பிளாஸ்டிக் பூ தான். ஸோ நான் அதுவும் வாங்கி வச்சு அதையும் வச்சுக்குவேன். நான் எல்லா போஸ்ட்லையும் இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில நண்பர்கள் கேட்டாங்க, நீங்கள் எப்பயுமே பூவோடு தான் இருக்கீங்க, உங்களுக்கு தான் பூ அவ்வளோ பிடிக்குமான்னு சொல்லி. செம்பருத்தி சிகப்பு கலர் அழகி, சிவப்பு அழகின்னு தான் சொல்லணும் இவளை. ஏன்னா செம்பருத்தியை பொறுத்த அளவுக்கு பாருங்கள், அந்த ரெட் கலர் வந்து எவ்வளோ ஒரு அழகை காட்டுது பாருங்கள். அந்த செடியில் க்ரீன் இலையில ரெட்டு. ஸோ அதை பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஸோ அதனால் நடுவில் நான் டாபிக் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து என்னென்னா, நம்மளுடைய இந்த நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தை செய்யும் போது நம்மளே அறியாமல் நம்ம ஒரு ஹாப்பி ஆகிடுவோம், தெரியுங்களா? இந்த கோயில் சத்தம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க கேட்கவே. நம்மளை அறியாமல் நம்ம ரொம்ப சந்தோஷமாயிடுவோம். நம்மளை இன்றைக்கி சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் வந்து ஆட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஸோ நம்ம வந்து வருத்தப்படுறதுக்கு சொல்லாமலே அழ வச்சுருவாங்க. அதனால் மேக்ஸிமம் நம்ம எந்தெந்த விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கோ, இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்தலையோ, அதை கண்டிப்பாக தாராளமாக செய்யலாம். எங்கேருந்து கத்துறீங்க? அழகிங்களா? கோயில் தேவதைங்களா? எங்கே இருக்கீங்க? வாங்க, அப்படியே கேமராக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம நண்பர்களுக்கு உங்களையும் காட்டிடுவேன். சரி, ஓகே. அவங்களாம் வெக்கப்படுறாங்க. ஒரு நாள் கண்டிப்பாக வந்து உங்களை மீட் பண்ணுவாங்களாம் அவங்க சொல்ல சொன்னாங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஸோ வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம சந்தோஷமாக செய்யறதுல தாங்க இருக்குது ஹாப்பி. ஸோ அதனால் எனக்கு பூ வைக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் வந்து அலாதி. அதனால் எப்பயுமே வந்து பூவை நான் ரொம்பவும் நேசிக்கிறேன். அதனால் நான் எப்பயும் பூ வச்சுட்டே இருப்பேன். ரொம்ப பூ இல்லைன்னா எனக்கு ஏதோ ஒரு பெரிய குறையாவே நான் பார்ப்பேன். என்ன எனக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் பூவோட லைஃபும் பாருங்களேன், ஒரு மூணு நாள் பூ, 3 நாள் தான் அதோட லைஃபே. ஆனால் அதோட சந்தோஷம் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இருக்குங்க. எல்லாத்துக்குமே அதுதான் முன்னாடி நிற்கிது. நல்லதுக்கும் அதுதான் முன்னாடி இருக்குது, கெட்டதுக்கும் அதுதான் முன்னாடி இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள், ஒருத்தத்தையே பூத்துட்ருக்காளுங்க, தெரியுதா? இங்கே ஒன்று பூந்துருச்சு, பூத்துட்டா. இங்கே பாருங்கள், இப்போ தான் ஒருத்தி ஸ்டார்ட் பண்ணுறா, தெரியுதுங்களா? இந்த செடி பேர் எனக்கு அவ்வளோ தெரியாது. பட் இது வந்து நல்லா ஃபுல்லாக பூத்துட்டே இருப்பாங்கல்ல. ஆக்சுவலாக என்னென்னா இன்றைக்கி இப்போ தூறல் போட்டுகிட்டே இருக்கான். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ரொம்ப அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக இருக்குது. ஈரப்பதம் ஃபுல்லாக படர்ந்து இருக்கிறதால இந்த செடி மேலே ஒரு மாதிரி க்ரீனிஷாக ரொம்பவும் ரொம்ப க்ரீனிஷாக வித்தியாசமாக தெரியுது. இலைலாம் பார்க்க ரொம்ப பச்சை பசேன்னு ரொம்ப அழகாக தெரியுது, நல்லாயிருக்கும். அதுதான் சொல்லணும் சிம்பிளாக. இதோ இதுவும் ஒரு செடி, அரளிப்பூ தான். பட் பூலாம் இல்லை அவ்வளோதான். பிங்க் கலர், இது ஒரு கலரில்.
சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச பூவை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நீங்கள் யாருக்கு பூ வாங்கி கொடுத்துருக்க ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் யாருக்கு பூ வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நல்லது கெட்டதை தாண்டி நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தாத எது செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு நான் சொல்கிற கருத்து உண்மையா இல்லையான்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஐடியில் சில போஸ்ட்டெல்லாம் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய ஐடியில் எப்பயும் யாரையும் கஷ்டப்படுத்துகிற விதமாக நான் எதுவுமே பேசியிருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லை வேறு மாதிரி எந்த மாதிரியான ஒரு பதிவு நான் போட்டால் உங்களுக்கு பிடிக்குன்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you so much வாட்சிங். பார்க்கலாம் இன்னொரு வாட்டி இன்னொரு வீடியோவில். Bye bye, take care.